அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன்குமார், p s Madankumar அகாடமியிலிருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நடந்த ப்ளஸ் டூ தமிழ் எக்ஸாமோட ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். அதில் first question one mark first பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் வந்து தொல்காப்பியம், ஆப்ஷன் ஆ தொல்காப்பியம். ரெண்டாவதுக்கு ஆப்ஷன் ஆ மறைமலை அடிகள். மூணாவதுக்கு ஆப்ஷன் ஆ தொல்காப்பியம். நாலாவதுக்கு ஆப்ஷன் ஆ கார்டன் அற்ற ஆற்றல் பயன்பாடு தேவைப்படுகிறது. அஞ்சாவதுக்கு ஆப்ஷன் இ, அதாவது ஃபஸ்ட் ஒன்றுக்கு வந்து தேர்டு, செகண்டுக்கு வந்து ஃபோர்த்து, தேர்டு ஒன்றுக்கு ஃபஸ்ட்டு, ஃபோர்த் ஒன்றுக்கு செகண்டு. மூணு நாலு ஒன்று ரெண்டு அஞ்சாவதுக்கு தான் ஆப்ஷன். ஆறாவதுக்கு இ தந்தை வழி சமூக முறை. ஏழாவதுக்கு ஆ இசைக்கருவி. எட்டாவதுக்கு இ வினைப்படிமம். ஒன்பதாவதுக்கு இ மலை. பத்துக்கு ஆ கரந்துவரல் திரை. பதினொன்றுக்கு இ மகிழ்ச்சி. பன்னெண்டுக்கு இ காண்டம். பதிமூணுக்கு இ வயதில் சிறியவர் ஆனாலும் தலைவர். பதினாலுக்கு ஆ பாடான் திணை. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, முடிந்தால் தரலாம். அதுக்கு சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவைப்படும் பொருட்களை முடிந்தால் தரலாம். முடித்தால் தரலாம் வந்து ஆசிரியர் கூறிய செயல் திட்டம் பதிவேடுகளை முடித்தால் தரலாம். இருபத்தி மூணுக்கு கிணற்று தவளை போல அறியாமை. கல்வி கல்லாதவர்கள் கிணற்று தவளை போல அறியாமையில் வாழ்வர். அடுத்து இருபத்தி நாலு மனம் மனம். ஃபஸ்ட் ஒன்றுக்கு மல்லிகை பூவி மல்லிகை பூவின் மனத்தால் மனதில் இன்பம் நிலவியது. இருபத்தஞ்சி சரியான தொடர். திருவளர்ச்செல்வன் வினைத்தொகை சொல்லுக்கிடையில் வல்லினம் மிகக்கூடாது. வளர் வினைத்தொகை. இதை பார்த்தீங்கன்னா வளர்ந்த செல்வன், வளர்ச்செல்வன், வளர்கின்ற செல்வன், வளரும் செல்வன் என பிரிக்க இயலும். எனவே திருவருட்செல்வன் என்பது சரியானதாகும்.
பொருத்தமான வேற்றுமை உருபுகளை சேர்த்து முறையான தொடராக்குக. கொஸ்டின் நம்பர் இருபத்தாறு. காலையில் எழுந்து படித்தால் நமக்கு நன்மை ஏற்படும். சான்றோருக்கு மதிப்பு கொடுத்தால் வாழ்வில் உயரலாம். சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க. வெங்காயம் தாவரம். வெங்காயம் நன்றாக வளர்ந்து வருகிறது. வெண்காயம் உடலில் வரும் காயங்கள் காணப்படுகின்றன. அந்தமான் தீவு. அந்தமான் மிகவும் அழகான தீவு. அந்த பிளஸ் மான். அந்தமான் மிகவும் அழகாக உள்ளது. கலைச்சொல் தருக. ஆர்டிஸ்ட் வந்து கவின் கலைஞர். சப்ஸ்கிரிப்ஷன் வந்து உறுப்பினர் கட்டணம். கொஸ்டின் நம்பர் இருபத்தெட்டு. அடுத்து பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. வீட்டின் அருகில் விளையாடிய குழந்தையை அப்பா எங்கே கூட்டிக் கொண்டு சென்றார்? புணர்ச்சி விதி. இருபத்தொன்பது. அருங்கானம் ஈறுபோதல் இணைமைகள் ரெண்டு விதி வருது. ஏழை என ஈ இ ஐ வழி எவ்வும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இது ரெண்டு விதி. பகுபதம் சாற்றி சாற்று ப்ளஸ் இ சாற்று பகுதி இ வினையெச்ச விகுதி. தொழுதனர் தொழு ப்ளஸ் இத்து ப்ளஸ் அன் ப்ளஸ் அர் தொழு பகுதி இத்து இறந்த கால இடைநிலை அன் சாரியை அர் படர்க்கை பலர்பால் வினைமுற்று விகுதி. பொருள் வேற்றுமை அணி அணி இலக்கணம். நயம் பாராட்டல் எழுதியிருப்பீங்க. ஃபஸ்ட்டு மையக்கருத்து போட்டு எழுதணும். அடுத்து மோனை தொடை, எதுகை தொடை, ஏபு தொடை. வார்த்தை பார்த்துக்கோங்க. மோனை, எதுகை, ஏபு. அடுத்து முரண், நன்மை தீமை, மேற்குளத்தார் தீண்டார்.